السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலம் எல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தக்கின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அத்தனை மக்களுக்கும் வெகு விரைவில் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன் தரக்கூடிய மக்களாக ஆக்கி அருள்வானாக.
ஆமீன். ஆமீன். ஆமீன்.
நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக.
சலாத்து
மரணித்தும் மரணிக்காத இறைநேசன் கூட்டத்தில் ஆக்கி நாளை மறுமையில கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுலுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகிய அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக.
சலாத்து
எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மோமின்களை, அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு மனித இனத்திற்கு மதுவை ஹராமாக்கி இருக்கிறார். கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், எந்த வஸ்துக்கள் எல்லாம் போதை தருகிறதோ அதுவெல்லாம் ஹராமாக்கப்பட்டிருக்கிறது, தடுக்கப்பட்டிருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அது மட்டுமல்ல, மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், யார் மதுவை அருந்துகிறார்களோ, மது குடிக்கிறார்களோ அவர்கள் அல்லாஹ்வின் சாபத்திற்குரியவர்கள். அவர்கள் மட்டுமல்ல, மதுவை குடிப்பவன், மதுவை விற்பவன், அதை தயார் செய்பவன், இவர்கள் எல்லோரும் அல்லாஹ்வின் சாபத்திற்குரியவர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அது மட்டுமல்ல, மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, மது குடிப்பவன் சுவனத்தின் வாடையை நுகர்ந்து கூட பார்க்க மாட்டான். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஐநூறு வருடம் எவ்வளவு தொலைதூரம் இருக்குமோ அந்த அளவுக்கு சொர்க்கத்தின் நறுமணங்கள் வீசும். அந்த வாடையை அவன் நுகர்ந்து பார்க்க மாட்டான் என்று சொன்னால் நரகத்திற்குத்தான் செல்வான் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்றார். இப்போ மது என்பது எவ்வளவு மோசமானது என்பது நம்மால் விளங்க முடிகிறது. ஒரு பாதிரியார் மது குடிப்பவனை எப்படியாவது திருத்த வேண்டும் என்று சொல்லி மது குடிக்கிறவனை கூப்பிட்டு சொன்னாரு, எப்பா இப்படி குடிச்சு குடிச்சு காசு அழிக்கிறியப்பா, குடிச்சு குடிச்சு தெருவுல கிடக்கிறிய, உன் குடும்பம்லாம் வறுமையில வாடுத, ஏன் இன்னும் சொல்ல போனா நீ குடிக்கிறிய, குடிக்காத உன் குடும்பம் எல்லாம் நாளைக்கு சுவனத்தில் இருக்குமே, நீ குடிச்சு குடிச்சு நங்கியே நாசமா போறிய, நாளைக்கு எப்படி சொர்க்கம் உனக்கு கிடைக்கும், நரகத்தில் அல்லவாப்பா இருப்ப அப்படின்னு சொல்லி ஒரு பாதிரியார் குடிகாரனை கூப்பிட்டு உபதேசம் பண்ணாராம், எப்படியாவது திருத்தணும் அப்படின்னு சொல்லி. பாதிரியார் அந்த வார்த்தையை கேட்டுட்டு அந்த குடிகாரன் கண் கலங்கி கேட்டானா, பாதிரியாரே குடிக்கிற எனக்கு நரகம் என்று சொன்னால் இந்த விற்கிறான ஊத்தி தர்றான இவன்லாம் எங்க இருப்பான் அப்படின்னு உடனே அப்பொழுது அந்த பாதிரியார் சொன்னாரு, அவனும் நரகத்தப்பா போவான் அப்படின்னு உடனே அந்த குடிகாரன் கேட்டானா, குடிக்கிற நானும் நரகத்துக்கு போயிருவேன், அந்த கடையில விற்கிறவன் ஊத்தி தர்றவன் எல்லாரும் நரகத்துக்கு போயிருவான், அந்த கடைக்கு வெளியே இந்த சாவண கடை போட்டிருப்பான்ல, அந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அந்த ஊறுகாய்கெல்லாம் விற்பானே, அவன்லாம் எங்க இருப்பான் அப்படின்னு கேட்டான். பாதிரியார் விளங்கிட்டார், பரவாயில்ல ரொம்ப திருந்திட்டான் போல தெரியுதே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பாதிரியார் சொன்னாரா, அவனும் நரகத்தாம்பா போவான் அப்படின்னு உடனே அப்ப எனக்கு அந்த அந்த நரகத்துக்கு நான் போற விரும்புறேன் அப்படின்னா. ஏன்னா குடிகாரனை திருத்த முடியாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அவன் சொல்றான், விற்கிறவனும் ஊத்தி தர்றவனும் வெளியே சாவணா கடை வச்சிருக்கிறவனும் நரகத்துக்கு போனாங்கன்னா எனக்கு அதை விட சொர்க்கம் வேற என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி குடிகாரன் சொன்னான். அந்த மாதிரி இந்த மது குடிக்கிறவனுக்கான திருந்துறது என்பது ரொம்ப கஷ்டம். அந்த மதுவுக்கு யார் அடிமையாகி விட்டார்களோ இந்த துன்யாவிலும் அவர்களுக்கு நாசம்தான், மறுமையிலும் நாசம்தான். மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு நாள் இஷா தொழுகைக்கு இருட்டுல வந்துட்டு இருக்கிறாங்க. வருகிற பொழுது ஒரு குடிகாரன் குடித்து விட்டு கையில ஒரு பாட்டிலோட கீழே மயக்கத்துல கிடக்கிறான், போதையில கிடக்கிறான். அவன் கிடக்கிறது மட்டுமல்ல, அவன் வாயில வருது அல்லாஹு யா ரப்பி, அல்லாஹு யா ரப்பி, அல்லாஹ் என் இறைவன், அல்லாஹ் என்னுடைய ரப்பு, என்ன படைச்சவன் அப்படின்னு சொல்லி மது குடிச்சு கீழே போதையில கிடக்கிறான், கையில பாட்டிலோட கீழே கிடக்கிறான். வாயில வர்ற வார்த்தை அல்லாஹு யா ரப்பி, அல்லாஹு யா ரப்பி, அல்லாஹ் என்னுடைய இறைவன், அல்லாஹ் என்னுடைய இறைவன் அப்படிங்கிற இந்த சப்தத்தை முழங்கி கொண்டிருக்கிறான். மாலிக் இப்னு தீனார் பார்த்துட்டு எவ்வளவு ஹராமான வேலை செஞ்சுட்டு வாயில வர்ற வர வார்த்தையை பார்த்தா அல்லாஹு யா ரப்பி, அல்லாஹு யா ரப்பின்னு சொல்றானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹராமான பொருளை சாப்பிட்டுட்டு இந்த வார்த்தை சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு நேரா போய் பள்ளிவாசல்ல போய் தண்ணி எடுத்துட்டு வந்து தலையில வாயில ஊத்துறாங்க. எந்த அளவுக்குன்னா போதை தெளிகிற அளவுக்கு. பொதுவாக பார்த்துருப்பீங்களே, நல்லா குடிச்சிட்டு வந்தா வச்சுங்களேன், தலையில குடம் குடமா தண்ணி ஊத்துனா ஆட்டோமேட்டிக்கா போதை இறங்கிடும். அந்த மாதிரி இவங்க என்ன செய்யறாங்கன்னா, வாயில ஹராமான பொருளை குடிச்சுக்கிட்டு வை வாயில வர்ற வார்த்தையில அல்லாஹ் யா ரப்பி, அல்லாஹ் யா ரப்பின்னு சொல்றான்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்து நல்லா ஊத்திட்டு போதாசாமி ஓரளவுக்கு தெரிஞ்ச பிறகு இவங்க என்ன செய்றாங்கன்னா வீட்டுக்கு போறாங்க. போகும்போது அல்லாட்ட சொல்றாங்க, அல்லாஹ் மஹதிஹி, அல்லாஹ்வே அவருக்கு நேர்வழி காட்டு, வாஃபிகா அனில் ஹம்ரி, அவர் மது விட்டு அவர் பரிசுத்தப்படுத்திரு அப்படின்னு சொல்லி துவா செஞ்சாங்க. செஞ்சுட்டு போய் வீட்டுல படுத்தா தூக்கத்துல ஒரு அசரீரம் கேட்கிறது. யா மாலிக் இப்னு தீனார் அப்படின்னு சொல்லி அசரீரம் கேட்ட உடனே அவங்க அந்த கனவுல பாக்குறாங்க. பார்த்தா இந்த குடிகார கனவுல வந்து நிக்கிறான். நின்றுட்டு இன்னொரு சத்தம் வருகிறது, நீங்கள் செஞ்ச துவாவின் காரணமாக நீங்கள் அவருடைய அவருடைய அவர் செஞ்ச துவா மட்டுமல்ல, தண்ணீரை ஊற்றி அவர் வாயை நீங்க பரிசுத்தப்படுத்தினீங்க. நீங்க செஞ்ச துவாவின் காரணமாக நாம் என்ன செஞ்சோம், உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி கனவில் ஒரு அசரீரம் கேட்கிறது. காலையில் எஞ்சி முடிச்ச உடனே சரி ஃபஜ்ருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ஃபஜ்ர் தொழுகைக்கு முன்னாலேயே மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பள்ளிவாசலுக்கு போறார். போனா ஒரு ஆளு அங்க உட்கார்ந்து தொழுதுட்டு இருக்க. தொழுதுட்டு என்ன சொல்றாரு, யா அல்லாஹ் என் பாவத்தை மன்னிச்சுக்கோ, அல்லாஹ் என் பாவத்தை மன்னிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி துவா செஞ்சுட்டு இருக்கிறார். துவா செஞ்சு சரி ஃபஜ்ர் முடிட்டுன்னு சொல்லி ஃபஜ்ர் முடிச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த எந்த மனிதருக்கு தண்ணீர் ஊத்துனாங்களோ அந்த மனிதர் வந்து கிட்ட வந்து சொல்றாரு, நீங்க எனக்கு வாயை சுத்தம் பண்ணி என் போதை தெரிய வச்சு அல்லாஹ் மஹதிஹி, யா அல்லாஹ் அவருக்கு நேர்வழி காட்டு, அவரை இந்த ஹராமை விட்டு நீ அவரை பாதுகாத்துன்னு சொல்லி நீங்க துவா செஞ்சதன் காரணமாக அல்லாஹ் எனக்கு ஹிதாயத்தை காமித்தான் என்று அவர் மது குடித்த அந்த குடிகாரன் தன்னை திருத்தி அவர் பாவத்தை வருந்தி அவங்கள்ட்டையும் அவன் பாவ மன்னிப்பு கேட்டாங்க அப்படின்னு சொல்லி வரலாற்றுல பதிவு செய்யப்படுகிறது. எதற்கு சொல்வார் என்று சொன்னால், குடிகாரன் திருந்தது கஷ்டமாக இருந்தாலும் சிலரின் துவாக்கள் அவனை மாத்திரும். இப்போ ஒரு ஆள் குடிச்சிட்டு இருக்கான்னு வச்சுங்களேன், குடிகார பயப்பா குடிகார பயப்பான்னு சொல்றதை விட அவனுக்காக ஒரு ரெண்டு ரக்காய் தொழுது, யாரெல்லாம் என் சமூகம் இப்படி குடிச்சிட்டு அழியுத, என் சமூகம் இப்படி போதையில் அழியுத, இந்த சமூகத்தை நீ பாதுகாத்துன்னு சொல்லி நாம கேட்கக்கூடிய துவாவில் பலருக்கும் அதில் பயனுண்டு என்பதை மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அது மட்டுமல்ல அருமையான மோமின்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, மூணு பேர் சொர்க்கத்திற்கு செல்ல மாட்டார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க. ஒண்ணு யார் அப்படின்னா குடிகார், ரெண்டாவது பெற்றோரை வேதனை செய்யக்கூடியவர், மூன்றாவது விபச்சாரம் செஞ்சுட்டு தன் பாவத்தை வருந்தாமல் இருக்கான் பாத்தீங்களா. இந்த மூன்று பேரும் நரகத்திற்கு தான் செல்வார்கள், சுவனத்திற்கு செல்ல மாட்டார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றார். ஆனா இன்னைக்கு சமூகத்தை பாத்தீங்கன்னா நம்ம சமூகம் மதுக்கடையில போய் நிக்கிது, நம்ம சமூகம் வீட்டுல பாரு பாரு வச்சுட்டு இருக்குது, நம்ம சமூகத்து பிள்ளைங்க இன்னைக்கு கஞ்சாவுக்கும் அதுக்கும் இதுக்கும் அடிமையாகி உட்கார்ந்துட்டு இருக்குதுங்க. என்ன காரணம் அப்படின்னா, அவருக்கு மார்க்கம் போதிக்கிற அளவிற்கு தாயும் தந்தையும் இல்லை. சிறு வயதிலேயே படிப்பு படிப்பு என்று மூழ்கி போனார்கள், மதரசாவுக்கு அனுப்ப மறுத்தார்கள். இன்னைக்கு பிள்ளைங்க, நிறைய பிள்ளைங்க பெற்றோருக்கு தெரியாமலேயே அவர்கள் மதுவிலும் போதையிலும் அலைந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்கிற பொழுது அல்லாஹ் தான் காப்பாத்து. ஏன்னா மது குடிக்க ஆரம்பிச்சிட்டாவே அவன்கிட்ட எல்லா கெட்ட பழக்கம் வந்துவிடும். பெருமான சொல்லுவாங்கல்ல, எல்லா தீய பழக்கத்திற்கும் காரணம் அஸ்திவாரம் மது என்று பெருமான ஸல்லல்லாஹு சொல்லி தந்திருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இப்படிப்பட்ட ஹராமான செயலை விட்டு நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.